மாயா தனம் கதையில் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். மாயாவும் கதிரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கதிர்கிட்ட மாயா சொல்கிறாங்க, இதோ பாரு கதிர், நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமாக வந்துட்டு பெரியம்மாவை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாயா, அத்தை எனக்காக தான் பழி ஏற்றுக்கிட்டு உள்ளே போயிருக்காங்க, அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாயா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, உனக்காக மட்டும் போகலை கதிர், அவங்களுடைய குற்ற உணர்ச்சிக்காகவும் தான் அவங்க போயிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போது தனா வராங்க. இப்போது அம்மாவை பற்றியா பேசிக்கிட்டு இருந்த மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தனா, பெரியம்மாவை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வந்துடலாம், அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது தனா, மாயா நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தனா, அங்கெல்லாம் நீ வர வேணாம், அதான் பெரியம்மாவே சீக்கிரமாக வெளியில் வர போகிறாங்களே, அதுக்கப்புறம் ஏன் தனா நீ அங்கெல்லாம் வந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்கிறாங்க. அப்போ உடனே தனா வந்து உடனே கதிர்கிட்ட அவகிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போது கதிர் வந்துட்டு தனாவை பார்க்குறாங்க. தனா கதிரை பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. அப்போது தனா, நீ உன் வாயினால் எப்போ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிறியோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் நினைக்கிறாங்க. அப்போது தனா நினச்சிக்கிறாங்க, இதோ பாரு கதிர், நீ இப்போ என்ன எதிர்பார்க்குறியோ அதை என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா முதல்ல அம்மா வெளியில் வரணும், அதுக்கு பிறகு அம்மா அப்பாவை ஏற்றுக்கணும், அப்பா உன்னைய மனசார ஏற்றுக்கணும், அதுக்கு பிறகுதான் என்னோட முடிவை நான் சொல்ல முடியும். இப்போ அப்பாவை மீறி என்னால் எந்த முடிவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்பொழுது நம்ம கதிரை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. நம்ம கதிரும் தனாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு க்யூட்டாக ஒரு லவ் அஃபெக்ஷன் வந்த மாதிரி இருந்ததுன்னு கூட சொல்லலாம். நம்ம சிவராமன் வந்து அவங்களுடைய அண்ணி ஜானகிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போது என்ன சிவா இதெல்லாம், ஏன் சிவா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. அண்ணி, உங்களுக்கு கடையில் தான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதனால தான் அண்ணி நான் வீட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் கடையிலெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல, உங்களுக்கு அது ஒத்துக்கவும் செய்யாத அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிவா, எனக்கு இதெல்லாம் வேணாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜானகி. அண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணி, சீக்கிரமாகவே உங்களை வெளியில் எடுத்துறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சிவா. இல்லை சிவா, அதெல்லாம் வேணாம், என்னை வெளியில எல்லாம் எடுக்க வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அண்ணி, நீங்கள் கதிர்க்காக தானே இந்த பழியை ஏற்றுக்கிட்டீங்க, எதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா சிவா, நீயாவது நம்பு நான் சொல்கிறத, நிஜமாவே நான் தான் அந்த கொலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி இதோ பாருங்க அண்ணி, எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் செய்ய மாட்டீங்க, அது அப்படியாப்பட்ட நீங்கள் ஒரு உயிரை போய் எடுத்திருப்பீங்களா? இந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் உங்களை நம்ப மாட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் வந்துட்டு புவனேஸ்வரிக்கு தெரிஞ்ச அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே சிவா வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. போன பிறகு அந்த அங்கே இருக்கிற ஆள் வந்துட்டு நேராக புவனேஸ்வரிக்கு கால் பண்ணி இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம மாயா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போ போன பிறகு மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மா நீங்கள் என்ன பெரியம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்க பெரியம்மா, எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஜானகி வந்துட்டு அந்த லாயர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த கொலையை நான் தான் பண்ணேன், அதுக்கான தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் சொல்லியிருப்பாரு, குறைந்தபட்சமாக 8 வருஷம் நீங்கள் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்குமா, நீங்கள் மட்டும் ஜட்ஜிக்கிட்ட நீங்கள் தான் இதை பண்ணீங்கன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை யாருனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ கூட நான் தான் இதை பண்ணேன்னு ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. இதையும் வந்துட்டு அந்த ஆள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இல்லை மாயா, நான் தானே இந்த கொலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மா நீங்கள் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை காப்பாற்றுறதுக்காக தான் நீங்கள் அவனை அடிச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நான் அடித்ததுக்கு அப்புறம் தானே அவனோட உயிர் போயிருக்கு அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா இல்லை, நீங்கள் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பெரியம்மாவை வந்துட்டு பேசி சரி பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து நேராக கிளம்புறாங்க மாயா. அதையும் ஃபோன் பண்ணி புவனேஸ்வரிக்கு தகவல் கொடுக்குறாரு அங்கே தான் ஆள். உடனே புவனேஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு, அண்ணன் ஜானகி அவளே இந்த கொலையை பண்ணேன்னு வாக்குமூலம் கொடுக்க போறாளான்னு ஜட்ஜுக்கிட்ட, அதுக்கப்புறமா அவ ஜெயிலுக்கு போயிடுவா, எனக்கு இதானே வேணும், ரகுராம் கூட அவ சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது லிங்கமும் பசுபதியும் சொல்கிறாங்க, ஆமாம்மா கண்டிப்பாக அந்த ரகுராம் வந்துட்டு அதுக்கப்புறமா தனியாளா நிர்கதியாக நிற்பான், அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. நீ உடனே கேரளாவுக்கு கிளம்பு, அங்கே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் நான் உனக்கு ஷேர் பண்ணுறேன், நீ நேராக வந்துட்டு அங்கே கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ வந்துட்டு இங்கே இருக்க வேண்டாம், அந்த ஜானகி வந்துட்டு அவ தான் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, அவள் தண்டனையை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் நீ வந்துட்டு இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அத்தை கேரளாக்கு நான் போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கார்த்தி, நீ போய் தான் ஆகணும், அப்போ தான் நம்மளால் அந்த குடும்பத்தை பழி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி. உடனே கார்த்திக்கிட்ட வந்துட்டு நீ வெளியில் போகும்போது முகத்தை மறைச்சிக்கிட்டு போன்னு சொல்கிறாங்க. அதே போல் முகத்தை மறைச்சிக்கிட்டு கார்த்திக் அங்கேருந்து பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. போகும்பொழுதே ஒரு 2 பொண்ணுங்களை ரோட்டில் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவங்கள ஃபாலோ பண்ணி நேராக கோவிலுக்கு போகிறாரு. மாயா வந்துட்டு ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த கோவில் வாசலில் வரும்பொழுது ஆட்டோ வந்துட்டு ரிப்பேர் ஆகிடுது. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ஆட்டோ வந்துட்டு ஒர்க் ஆகலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஆட்டோவை சரி பண்ணுங்க, நான் அது வரைக்கும் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா நேராக கோவிலுக்குள்ளே போகிறாங்க சாமி கும்பிட்றதுக்காக. கோவிலுக்குள்ளே போன மாயாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று. அது என்னன்னா, அந்த கார்த்திக் வந்துட்டு முகத்தில் கர்ச்சிப் கட்டிக்கிட்டு தான் வராரு. அந்த கர்ச்சிப் வந்துட்டு காற்றுல விலகிடுது. அந்த நேரம் பார்த்து அங்கே சாமிக்கு வந்துட்டு தீபார்த்தனை காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த கடவுளே மாயாவுக்கு வந்துட்டு கார்த்திகை தெரியப்படுத்துற மாதிரி தான் காமிக்கிறாங்க. பார்க்கும்பொழுது மாயா வந்துட்டு கார்த்திகோட முகத்தை நல்லா பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது அதிர்ச்சி ஆகி போயிட்டு அப்படியே நம்ம மாயா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா அந்த இடத்துலேருந்து அந்த கர்ச்சிப் எடுத்துட்டு நேராக அங்கேருந்து போகிறாரு. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீனில் நம்ம மாயா வந்துட்டு உண்மையெல்லாம் சொல்லி ஜானகியை வெளில கொண்டு வந்துருவாங்க. அது என்ன ஏதுங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.